ஹாய், இன்னைக்கு ஒரு ஈஸி அண்ட் சிம்பிளான Egg fried rice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்து அதை ஹீட் பண்ணிப்போம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு இது போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு சின்ன சைஸ் ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் வதங்கிட்டு இருக்கும்போதே ரெண்டு பச்சை மிளகா, இது கூடவே கொஞ்சம் ஸ்மெல்லுக்காக அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு கம்மியாக மட்டும் சேர்த்துப்போம், ஏன்னா முட்டைக்கும் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணணும், அதனால டேஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக சேர்த்துப்போம். நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த Egg fried rice வந்து இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வத வதங்க வதங்கட்டும். மசாலா இப்போ ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ முட்டை வந்து நம்ம தனியாக இதில் ஃப்ரை பண்ணிப்போம். மசாலா ஓரமாக வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் இதில் வந்து மூணு முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டையை உடச்சி ஊற்றி எடுத்துப்போம். ஒன்று. இப்போ முட்டைக்கு தேவையான அளவு உப்பு, ஆல்ரெடி அதில் உப்பு நம்ம சேர்த்துருக்கோம், இதுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் சேர்த்துப்போம். தேவைப்படுற அளவு சீரகத்தூளும் மிளகுத்தூளும் சேர்த்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா க கிளறி விட்டுக்கலாம். முட்டை மட்டும் தனியாக ஃபஸ்ட்டு பண்ணிடலாம், ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மசாலா கூட சேர்த்துட்டோம்னா தான் நல்லாயிருக்கும்.
முட்டையை தனியாக ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ மசாலாஸோட இதை சேர்த்துப்போம். நல்லா பிளெண்ட் ஆகுற அளவுக்கு கிண்டி விட்டுடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இதோட ரைஸை வந்து ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிட்டோம்னா நம்மளோட எக் ரைஸ் ரெடி ஆயிரும். இதுக்கு நம்ம பாஸ்மதி ரைஸும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை நார்மலாக நம்ம வீட்டில் சமைக்கிற சாதமும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நான் இன்னைக்கு வந்து ஒரு கப் நார்மல் ரைஸ் தான் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை காய வச்சு ஆற வச்சுட்டு நம்ம இதில் ஆட் பண்ணி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். வேக வச்சு வடிகட்டி இருக்கிற சாப்பாடை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு ஒரு கப் ரைஸ் எடுத்திருக்கேன். இது கூட பொடிசாக நறுக்கி இருக்க கொத்தமல்லி அப்புறம் கருவேப்பிலை இதையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட எக் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை சாஸ் கூட வச்சு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸியாகவே செய்யக்கூடியது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.